காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் 2 பகுதி 113. பிரமாணங்கள். பிரத்யக்ஷ அனுமானங்களோடு நியாயம் சொல்கிற மற்ற இரு பிரமாணங்கள் உபமானமும் சப்தமும் ஆகும். உபமானம் என்பது என்ன? நமக்கு தெரியாத ஒன்றை தெரிந்த ஒன்றின் ஒப்பு உவமையால் தெரிந்து கொள்வது. கவயம் என்று ஒரு மிருகம் இருக்கிறது. அது எப்படி இருக்கும் என்று நமக்கு தெரியவில்லை. காட்டெருமை மாதிரி ஒன்று, அது பார்த்தால் மாடு மாதிரியே இருக்கும் என்று அதை பற்றி சொல்லியிருக்கிறது. நாம் எங்கேயோ காட்டுப்பக்கம் போகிறோம். அங்கே இப்படி மாடு மாதிரியான ஒரு மிருகத்தை பார்க்கிறோம். இதுதான் கவயம் என்று தெரிந்து கொள்கிறோம். உபமானம் என்பது இதுவே. சப்த பிரமாணம் என்பது வாக்கு ரூபமான வேத பிரமாணமும் சத்துக்களான பெரியவர்களின் வாக்குமாகும். நமக்கு தெரியாத விஷயங்களை வேதமும் மகான்களும் சொல்லும்போது அதிலே பொய்யே இருக்காது என்று பிரமாணமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். வேதம் ஈஸ்வர வாக்கு என்பதே நயாயிகர்களின், அதாவது நியாயசாஸ்திரக்காரர்களின் கருத்து. அதனால் அது பிரமாணம். சத்தியசந்தர்களாக இருக்கப்பட்ட மகான்கள் சொல்வதும் சப்த பிரமாணத்தில் சேர்க்கப்பட வேண்டியது. இந்த 4 பிரமாணங்களும் மீமாம்சையில் குமாரிலபட்டரின் சித்தாந்தத்தில் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கின்றன. இவற்றோடு கூட அர்த்தாபத்தி, அனுபலப்தி என்ற இரண்டையும் சேர்த்து அவர் 6 பிரமாணங்களை சொல்கிறார். நம்முடைய அத்வைத வேதாந்தத்திலும் இந்த 6 பிரமாணங்களையும் ஏற்றுக்கொண்டிருக்கிறோம். அர்த்தாபத்தி என்பதற்கு நம் சாஸ்திர நூல்களில் ஒரு உதாரணம் சொல்லி சட்டென்று புரிய வைத்திருக்கிறது. பீனோ தேவதத்தோ திவான புங்தே என்று சொல்லியிருக்கும். குண்டன் தேவதத்தன் பகல் வேளையில் சாப்பிடுவதில்லை என்று அர்த்தம். பகலில் சாப்பிடாமலும் அவன் இளைக்கவில்லை, குண்டாக இருக்கிறான் என்று இந்த வாக்கிலிருந்து ஆகிறது. இதிலிருந்து என்ன தெரிகிறது? அவன் இரவில் நன்றாக சாப்பிடுகிறான் என்று தெரிகிறது. சாப்பிடாமல் இருப்பது, ஆனாலும் அதனால் இளைக்காமல் இருப்பது என்பது மாதிரியான ஒரு முரண்பாட்டிலே இது முரண்பாடு இல்லை என்பதற்கான காரணத்தை கண்டுகொள்ள உதவுவதே அர்த்தாபத்தி என்ற பிரமாணம். தேவதத்தன் இரவிலே சாப்பிடுகிறான் என்று நாம் ஊகிப்பது முன்னே இரண்டாவதாக சொன்ன அனுமானம் என்ற பிரமாணத்தை சேராது. அனுமானத்தில் ஒரு விஷயத்தை ஊகிப்பதற்கு அதிலிருந்தே ஒரு அடையாளம், மேகத்திலிருந்தே இடி மாதிரி, நெருப்பிலிருந்தே புகை மாதிரி தோன்ற வேண்டும். இங்கே அப்படிப்பட்ட லிங்கம் எதுவும் இல்லை. உபமானத்திலும் இப்படியே. இது கவயம் என்று நாம் காட்டு மிருகத்தை கண்டவுடன் ஊகித்து விடுவதால் மட்டும் அது அனுமானமாகிவிடாது. இங்கேயும் லிங்கத்தை கொண்டு மிருகத்தை நாம் அடையாளம் புரிந்து கொள்ளவில்லை. ஏற்கனவே நமக்கு தெரிந்த கவய வர்ணனையின் ஒப்புவமையாலேயே அறிகிறோம். கடைசி பிரமாணம் அனுபலப்தி. ஒன்று இல்லை என்பதை அறிந்து கொள்வதே அனுபலப்தி. அபாவம் என்பதை 7 பதார்த்தங்களில் கடைசியாக நியாயத்தில் சொல்லி இருக்கிறது என்றேன் அல்லவா? அந்த அபாவத்தை நாம் எதனால் தெரிந்து கொள்கிறோமோ அதுவே அனுபலப்தி.
அந்த கொட்டகையில் யானை இருக்கிறதா போய் பார் என்று சொன்னால் போய் பார்க்கிறோம். யானை இருந்தால் இருக்கிறது என்று தெரிந்து கொள்கிற மாதிரியே யானை இல்லாவிட்டால் இல்லை என்பதையும் தெரிந்து கொள்கிறோம். யானையை தெரியவில்லை, ஆனால் அது அங்கே இல்லை என்ற உண்மை தெரிகிறது. யானையை தெரியாததாலேயே இந்த உண்மை தெரிகிறது. இம்மாதிரி ஒன்று தெரியாததாலேயே உண்மை தெரிவது அனுபலப்தி. நியாயத்தில் அர்த்தாபத்தியும் அனுபலப்தியும் இல்லை. மீமாம்சையிலும் அத்வைத வேதாந்தத்திலுமே உள்ளன. மீமாம்சையிலும் பாட்ட மதத்தில் மட்டுமே அனுபலப்தி உண்டு. பிரபாகரரின் சித்தாந்தத்தில் கிடையாது.